ஒருமுறை அயோத்தி மன்னரான தசரதன் தனக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக அந்த நாட்டிலுள்ள ரிஷ்யசிருங்கரை அழைத்து வர சென்றிருந்தார். ரிஷ்யசிருங்கர் தசரதனை பார்த்து, உங்களுக்கு ரத்தினம் போல் 4 பிள்ளைகள் பிறப்பார்கள் என்றும், ஆனால் அதற்கு நீங்கள் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்ய வேண்டும் என்று அவர் கூறினார். உடனே மன்னன் அதற்கான ஏற்பாடுகளை விரைந்து செய்தார். அப்போது அந்த யாகத்தில் தீயிலிருந்து ஒரு தெய்வீக உருவம் கிண்ணத்தை ஏந்திவாறு வெளியே காட்சி தந்தது. அந்த கிண்ணத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த பாயாசம் இருந்தது. அதனை ரிஷ்யசிருங்கர் தசரத மன்னனுடைய மனைவியருக்கு கொடுக்க சொன்னார். பாயாசத்தை 4 பாகங்களாக பிரித்து ஒரு பங்கை கௌசல்யாவிற்கும் ஒரு பங்கை கைகேயிக்கும் மீதமுள்ள 2 பங்கானது சுமித்ரைக்கும் கொடுக்கப்பட்டது. அதன் மூலம் ஒரு பங்குனி மாதம் சுக்கில பட்ச புனர்பூச நட்சத்திரத்தன்று நவமி திதியில் வியாழனும் சந்திர பகவானும் இணைந்த கடக ராசியில் சஞ்சரிக்கும் சுபமுகூர்த்த வேளையில் கௌசல்யாவின் மகனாக ஸ்ரீராமர் பிறந்தார். இதனாலே மற்ற மாதத்தில் வரும் நவமிக்கு இல்லாத சிறப்பு பங்குனி மாதத்தில் வரும் நவமியில் ராம நவமியாக அனைவராலும் சிறப்பிக்கப்படுகிறது. மேலும் பாயாசத்தை இரண்டாம் பகுதியை உண்ட கைகேயிக்கு பரதனும் மற்ற 2 பாகங்களை உண்ட சுமித்ரைக்கு லட்சுமணன் மற்றும் சத்ருக்கனனும் மகனாக பிறந்தனர். தனக்கு 4 புத்திரர்கள் பிறந்ததை நினைத்து அயோத்தி மன்னர் தசரதன் மக்களுக்கு பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கினார். பாவம் தசரத மன்னர் வரப்போகும் பெரும் அதிர்ச்சி பற்றி அறியாமல் சந்தோஷத்தில் மூழ்கி இருக்கிறார். தசரத மன்னனுக்கு வரப்போகும் அதிர்ச்சி சம்பவம் என்ன? அது அடுத்த பதிவில் காணலாம்.